ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு மிகவும் ஹாப்பி டே, மகிழ்ச்சியான நாள். இன்று மதியத்திற்கு மேல் மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது. நான் சொல்வதை நம்ப மாட்டாயா? இதை முழுமையாக கேட்டுவிட்டு பின் உன்னுடைய இந்த தினத்தை பார். நிச்சயம் நான் சொல்வது உண்மைதான் என்ற உணர்வு இன்று இரவு உனக்கு நிச்சயமாக தோன்றும். நீ என்னை அப்பொழுது நினைத்து நீங்கள் சொல்வது உண்மைதான் அப்பா என்று என்னை நினைத்து கண்ணீர் சிந்துவாய். நீ உன்னுடைய வாழ்க்கையில் வயதுக்கு தாண்டி பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். தொடர் தோல்விகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், அவமானங்கள் இவை அனைத்தையும் பார்த்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டத்தை வார்த்தையில் விளக்கி சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய். தேவையில்லாமல் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். வருத்தம் கொள்ளாதே தங்கமே. நீ உன் வாழ்க்கை என்னும் கடலில் தத்தளித்து கொண்டிருப்பதை அறிந்துதான் உன் அப்பா நான் என் கரங்களை நீட்டியுள்ளேன். உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து பத்திரமாக காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் பல அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நிகழ்ந்து உன்னுடைய அத்துணை கஷ்டங்களும் முடிய போகின்றது. இனிமேல் உனக்கான வெற்றியும் சந்தோஷமும் படிப்படியாக உன்னை தேடி வந்து அவை நிலையாகவும் இருக்க போகின்றது. உனது எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற்றப் போகின்றேன். இதனால் நடந்து வந்தது அனைத்தும் உன்னுடைய மாயையும் கர்மாவும் தான் காரணம். இதுதான் உன் விதி. விதியை மாற்றும் சக்தி உன் அப்பாவிற்கு உள்ளது. அனைத்தையும் நான் மாற்றி காட்டுகின்றேன். இனிமேல் உனக்கு நடக்கவிருக்கும் அத்தனையும் நன்றாகவும் உனக்கு பிடித்த மாதிரியும் உனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதமாகவும் நடத்தப் போகின்றேன். எல்லாமே தவறாக நடக்கிறதே அப்பா, என்ன செய்வது? இதற்கு மேல் நான் என்னதான் செய்வது? எப்படி சமாளிப்பது? ஒரு அடியை கூட இனி என்னால் எடுத்து வைக்க முடியாது என்று யோசித்து உனக்குள் நீயே முடங்கி விடாதே. என்னை நினைத்து நீ தைரியமாக அடியெடுத்து வை. உனக்கு பக்கபலமாக இனி ஒவ்வொரு நிமிடமும் உன் அப்பா நான் உனக்காகவே இருப்பேன். நிதானமாக செயல்பட்டு பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. மாபெரும் சக்தி நான் உன் அருகில் உனக்காகவே இருக்கின்றேன். நான் இருக்கின்றேன் என்பதை மனதில் நினைத்து வைத்து நீ உன்னுடைய காரியங்களை செயல்படுத்து. அனைத்தும் நன்மைக்கே. யார் போனாலும் போகாவிட்டாலும் எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்.
உன் வாழ்க்கையில் இனி அத்துணை சந்தோஷங்களும் படிப்படியாக உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னை தேடி நான் வர செய்வேன். இனி நீ என்ன நினைக்கின்றாயோ அவை மட்டுமே உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இன்றைய முடிவு தினம் நிச்சயம் உனக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.